உலகெங்கும் வாழும் தடயம் உறவுகளுக்கு வணக்கம். இது கவித்தடம். கவிதையின் தலைப்பு குளத்தில் மிதப்பவன். கவிதையை எழுதியவர் தீபிகா தீபா. அவனை குளத்தில் மிதக்கும் சடலமாய் அவர்கள் கைவிட்டிருக்க கூடாது. அவனை குளத்தில் மிதக்கும் சடலமாய் அவர்கள் கைவிட்டிருக்க கூடாது. யாராலும் கேள்வி கேட்கப்பட முடியாதவர்கள்தான் அதிகாரங்களால் எப்படியும் காப்பாற்றப்படுபவர்கள்தான். யாராலும் கேள்வி கேட்கப்பட முடியாதவர்கள்தான் அதிகாரங்களால் எப்படியும் காப்பாற்றப்படுபவர்கள்தான். ஆனாலும் பெத்த மகனை குளத்தில் மிதக்கும் சடலமாய் தாய்க்கு காட்டியிருக்கக்கூடாது. ஆனாலும் பெத்த மகனை குளத்தில் மிதக்கும் சடலமாய் தாய்க்கு காட்டியிருக்கக்கூடாது. எலும்புகளாய் 10 ஆண்டுகள் கழித்து கண்டுபிடிக்கிற துயர குழியை விட சுட சுட கையளிக்கிற இந்த பிணம் கொஞ்சம் ஆறுதலானதுதான். எலும்புகளாய் 10 ஆண்டுகள் கழித்து கண்டுபிடிக்கிற துயர குழியை விட சுட சுட கையளிக்கிற இந்த பிணம் கொஞ்சம் ஆறுதலானதுதான். எல்லோரும் ஏன் இரவில் உலாவினாய் என்றுதான் செத்து மிதக்கிறவனை கேள்வி கேட்கிறார்கள். எல்லோரும் ஏன் இரவில் உலாவினாய் என்றுதான் செத்து மிதக்கிறவனை கேள்வி கேட்கிறார்கள். இருக்கிறவனை கேள்வி கேட்டு எந்த பதிலும் கிடைக்காதென்பது உலகத்துக்கே தெரிந்திருக்கிறது. இருக்கிறவனை கேள்வி கேட்டு எந்த பதிலும் கிடைக்காதென்பது உலகத்துக்கே தெரிந்திருக்கிறது. படம் எடுப்பவனுக்கு 10ஆம் மாடி, எழுதுபவனுக்கு 8ஆம் மாடி. படம் எடுப்பவனுக்கு 10ஆம் மாடி, எழுதுபவனுக்கு 8ஆம் மாடி. இருட்டு மாடிகளுக்குள் தலைகீழாய் கேள்வி கேட்கப்படுகிற சாய்ந்த நீதிமன்றம் அவர்களுடையது. இருட்டு மாடிகளுக்குள் தலைகீழாய் கேள்வி கேட்கப்படுகிற சாய்ந்த நீதிமன்றம் அவர்களுடையது. வெளியே இருந்து பொங்குகிறது இந்த கவிதை. வெளியே இருந்து பொங்குகிறது இந்த கவிதை. அவ்வளவும் தான், அதனாலும் முடிந்து கொள்கிறது. அவ்வளவும் தான், அதனாலும் முடிந்து கொள்ளுகிறது. நன்றி. மீண்டும் மற்றொரு கவித்தடத்தில் உங்களை சந்திக்கிற வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் கோபிகை.